காங்கேயம் காலை டிராக்டர் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் விற்பனையில் ஜிஏஎஸ் ரோட்டா வேட்டர் அஞ்சு கொத்து கலப்பை மற்றும் ஒன்பது கொத்து கலப்பை இது தாங்க செட்டாக வந்து விற்பனைக்கு வந்திருக்கு அதனுடைய முழுவிரங்கள் பத்தி அங்கே இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் இதுவரைக்கும் நம்மளுடைய காங்கேயம் காளை டிராக்டர் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க அப்போதான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் ரொட்டா அஞ்சு கொத்து கிளப்பையும் மற்றும் ஒன்பது கொத்து கிளப்பை தாங்க ஒரு பணிக்கு வந்திருக்கு முதல்ல ரொட்டா விவரங்கள் பற்றி பார்ப்பாங்க ரொட்டா வந்து வந்து ஜிஏஎஸ் கம்பெனியை சேர்ந்த ரொட்டா முப்பத்தாறு கத்தி ரொட்டாவேட்டர் மல்டி ஸ்பீட் மற்றும் செயின் டிரைவ் ஆப்ஷனோட வர்ற ரொட்டா தாங்க ரொட்ட நல்ல தெளிவான கண்டிஷனில் தாங்க இருக்கு இந்த ரொட்டா கூடவே பார்த்துக்கிட்டீங்கன்னா ஒரு ஒன்பது கொத்து கலப்பையும் வந்து சேர்த்தி வந்து கொடுத்துட்றாங்க ஒன்பது கொத்து கிளப்பை வந்து ஸ்பிரிங் டைப் கலப்பதாங்க தாங்க புஷ் அடித்த கலப்ப ஒன்பது ஒத்து கிளப்பையும் வந்து நல்ல தெளிவான கண்டிஷனில் தாங்க இருக்குது அது கூடவே ஒரு அஞ்சு கொத்து கலப்பையும் வந்து சேர்த்து வந்து கொடுத்துறாங்க அஞ்சு கொத்து கலப்பை பாக்ஸ் டைப் கலப்பைங்க நல்ல கண்டிஷனில் தாங்க இருக்குது இந்த ஜிஏஎஸ் முப்பத்தாறு கத்தி ரொட்டாவேட்டர் ஒன்பது கொத்து கலப்பை மற்றும் அஞ்சு கொத்து கலப்பை இது மூணுமே செட்டாக ஓனர் தரப்புலேருந்து ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க இந்த விலை வந்து ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க நேரில் பார்த்து பேசும்போது அனுசரித்து குறைத்து தரதாக வந்து சொல்லியிருக்காங்க இருக்கிற இடம் திருப்பூர் மாவட்டத்தில் மடத்துக்குளம் பக்கத்தில் கனியூர் அப்படிங்கிற ஊரில் தாங்க இருக்குது ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க ஜிஏஎஸில் முப்பத்தாறு கத்தி ரொட்டா வெட்டர் மற்றும் அஞ்சு கொத்து கலப்பை ஒன்பது கொத்து கலப்பை எல்லாம் செட்டாக தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம் இதே போன்ற உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய காங்கேயம் காலை டிராக்டர் சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து நம்மளுடைய காங்கேயம் காலை டிராக்டர் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே நன்றி விவசாயிகளே